வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி கழக நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் நேற்று மாலை 5 மணி அளவில் திருவொற்றியூர் டிகேபி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சிஎம்டிஏ உறுப்பினர் மாதவரம் திரு ஏ.எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ அவர்கள் வரவேற்பு உரை நிகழ்த்தினார். கழக துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், சென்னை மண்டல தேர்தல் பொறுப்பாளர் ஆ. ராசா எம்பி அவர்கள் கலந்து கொண்டு தலைமையேற்றார். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் பற்றியும், அரசு வழங்கும் திட்டங்கள் பற்றியும், திராவிட மாடல் அரசின் திட்டங்களை, மகளிர்களுக்கு வழங்கிய திட்டங்களை மக்களுக்கு விளக்க வேண்டும், மக்களின் குறைகள் மற்றும் தேவைகளை கேட்டறிய வேண்டும், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், அதற்கு நாம் துரிதமாக நமது தேர்தல் பணியினை செய்ய வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்களை கூறி சிறப்பு உரையாற்றி ஆலோசனைகளை வழங்கினார். திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு அவர்களின் ஏற்பாட்டில் இக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு, கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாலை சிற்றுண்டி, இட்லி மற்றும் அறுசுவை சிக்கன் குழம்பு, சாம்பார், சட்னி, வடை போன்றவற்றை ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கினார். இதில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர், மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே.பி. சங்கர் எம்எல்ஏ, திருவொற்றியூர் தொகுதி தேர்தல் பார்வையாளர் டி நகர் எஸ் மோகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் சி.எச். சேகர், தொழிற்சங்க துணை செயலாளர் ராஜகாந்தம், மணலி இரண்டாவது மண்டல குழு தலைவர் மத்திய பகுதி செயலாளர் ஏ.வி. ஆறுமுகம், மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், மாவட்ட பொருளாளர் ஆனந்தன், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி.ஏ. ராஜ், இரா முருகேசன், சாந்தி பக்தன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், கழக தோழர்கள், கழக மூத்த முன்னோடிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.